Hi to all, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அண்ட் அமேசிங்கான kitchen அண்ட் home டிப்ஸை பற்றி தான் இந்த video வில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். video வை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் டிப் நம்ம கிச்சன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வெங்காயமெல்லாம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம தோலை உரிச்சிட்டு அதை அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவோம். பட் வெங்காயம் வந்து ரொம்ப நாள் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதனுடைய ஸ்டோரேஜுக்காக வந்துட்டு சல்ஃபர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வெங்காயத்தில் இந்த மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாக் கலர்ஸில் வந்து இருக்கும். இது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் தான். ஸோ இதில் ஒரு சில வெங்காயங்களில் தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய வெங்காயத்தில் இந்த மாதிரி கருப்பான பகுதி இருக்குது, இது மை மாதிரி கையில எல்லாம் ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெட்டர் நீங்கள் அதை அப்படியே உரிச்சிட்டு கழுவுறதை விட அந்த மேலே இருக்கிற இந்த லேயரை வந்து அப்படியே வந்து எடுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கு இதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வெங்காயம் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி பிளாக்காக இல்லாத மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. சப்போஸ் அப்படி இருந்தால் கூட இந்த ஃபர்ஸ்ட் லேயரை வந்து ரிமூவ் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் மார்னிங் நீங்கள் பண்ணவே கூடாத ஒரு தப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கீரையை வந்து சுத்தம் செய்யறது தான். அது வந்து உங்களுடைய டைமை வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். அது இல்லாமல் உங்களை டென்ஷனும் படுத்தும். ஸோ நம்ம 10 வேலை செய்கிற இடத்துல இந்த ஒரு வேலையே அதை ஃபுல்லாக வந்து ஆக்குப்பை பண்ணிடும். ஸோ மார்னிங் உங்களுடைய டென்ஷனை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக சுத்தம் செய்யறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒன் டே பிஃபோராகவே ஈவினிங் ஆர் நைட் டைமே வந்துட்டு கீரை எல்லாமே சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு பால் குடிக்கிறது அப்படிங்கிறது சுத்தமாகவே பிடிக்காது. பால் பொருள் எதுவுமே அவ்வளோவா எடுத்துக்க மாட்டாங்க. எழிலுமே அப்படிதான், மில்க் ப்ராடக்ட்டை வந்து எதுவுமே அவ்வளோவா வந்து எடுத்துக்கவே மாட்டான். ஸோ அவனுக்கு வந்து இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து எனக்கு இருந்துச்சு, யூஸ் ஆச்சு. ஸோ அதனால இந்த video வில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் குழந்தைங்க பால் வந்து குடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிட்டு இதை சேர்த்துனீங்க அப்படின்னா லைட்டாக பார்க்குறதுக்கு ஒரு சாக்லேட் கலரில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ சாக்லேட் மில்க் அப்படின்னு சொல்லி வந்து சில குழந்தைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கிறதுனால ஈஸியாக வந்து பழகிக்குவாங்க. ஸோ எழிலுக்கு அப்படி தான் வந்து ப்ராக்டிஸ் ஆகிட்டான். இப்போ கேட்டால் கூட எனக்கு சாக்லேட் மில்க் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு குடிக்கிற அளவுக்கு வந்து வளர்ந்துக்கிட்டான். ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஃபிஷ்ஷெல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா இந்த தோசைக்கல்லில் வந்து மீனினுடைய கவிச்ச வாசம் அதில் அப்படியே இருக்கும். அதில் நிறைய அந்த ஆயில் எல்லாம் ஸ்ப்ரெட்டாக இருக்கிறதுனால சின்ன சின்ன மீன் பீசஸ் எல்லாம் அதில் இருந்து ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கே வந்து மெஸ்ஸியாக வந்து இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாவு பொருளை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாவை வந்துட்டு ஆறின உடனே இதில் மேலே அப்படியே தூவிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆயில், இது எல்லாமே அந்த மாவு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அந்த மாவவே நல்லா தோசைக்கல்லில் ஸ்க்ரப் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே அதில் வந்து மாவில் வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பளிச்சுன்னு இருக்கும். அதில் மீனினுடைய வாடை எதுவும் வராமையும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் உங்களுடைய கிச்சனில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேப்லெட்டில் இந்த ஸ்ட்ரகிள்ஸை எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேப்லெட்டில் நடுவில் வந்து ஒரு கோட் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து மார்னிங் இந்த டேப்லெட்டை ஆஃப் டேப்லெட் மட்டும் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை உடைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே சிரமப்பட்டிருப்போம். கையில் வச்சு பேப்பரில் வச்சுன்னு மடிச்சு அப்படின்னு உடச்சி பார்ப்போம். பட் அது 2-3 பகுதியாக வந்து உடஞ்சி வந்து போயிடும். கரெக்டாக ஆஃப் சைஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இனிமேல் அப்படி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. இந்த சிம்பிளான ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி டேபிளில் ஒரு கார்னர் பிளேஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கவுண்டர் டாப்பாக இருந்தாலும் ஓகே. கவுண்டர் டாப் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பகுதியில் வச்சுட்டு அந்த கோடு அதில் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு லைட்டாக ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். ஸோ எக்ஸாக்டான அளவில் அந்த மாத்திரை வந்து ரெண்டாக வந்து உங்களுக்கு உடஞ்சிரும். ஸோ இனிமேல் இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. லேடிஸ்க்கு ஆக்சசரிஸ் வாங்கும்போது இருக்கக்கூடிய மேஜரான சில ப்ராப்ளம்ஸில் இதுவும் one of the problem. So நம்ம சாரீஸ்க்கு அண்ட் குர்தாஸ்க்கு மேட்சாக வந்து வளையல்ஸ் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் சம்டைம்ஸ் நம்மளுடைய எக்ஸாக்ட் அளவு வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ கடையில் போனாலும் சைஸ் வந்து கேட்பாங்க, 2.6 8 அந்த மாதிரி கேட்பாங்க. நம்மளுக்கு அளவு வந்து தெரியாமல் அளவு வளையல் வந்து கொடுத்து வந்து நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஸோ இனிமேல் அதை வந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்னு கற்றுக்கலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ உங்களுடைய கையை இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மூட்டுனுடைய பகுதியில் கரெக்டாக கீழே வந்து ஒரு பாயிண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுண்டு விரலுக்கு கீழே முட்டிக்கு கீழே இருக்கிற இடத்துல ஒரு சின்ன பாயிண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஸ்கேலில் வச்சு அளவெடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2க்கு அப்புறம் வந்துட்டு எவ்வளோ நம்பர்ஸ் வந்து எவ்வளோ லைன்ஸ் வந்து இருக்குன்னு கவுண்ட் பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு 2.6 வரும், 2.8 வரும். எனக்கு வந்து 2.10 அந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த அளவை நம்ம கடையில் சொன்னோம்னா போதும், எக்ஸாக்டான அளவில் நம்மளால இனி வளையல் வந்து வாங்கிக்கிறதுக்கு முடியும். உங்கள் வீட்டில் துணியெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு இடமே பத்தல, எவ்வளோதான் அடுக்கி வச்சாலும் கலைஞ்சு கலைஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஜீன்ஸ் அண்ட் ஃபேண்ட் எல்லாமே ஃபோல்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ஸ்பேஸும் ரொம்பவே சேவ் ஆகும், உங்களுடைய டைமும் சேவ் ஆகும், அடிக்கடி கலையவும் செய்யாகும். ஸோ அதுக்காக ரெண்டு மெத்தட் வந்து இதில் நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதில் காட்டியிருக்கிற மாதிரியே வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் அண்ட் ரொம்பவே சேவ் ஆகும், உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்களுடைய கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணும்போது இந்த மெத்தடை ட்ரை பண்ணி வந்து பாருங்க. இந்த பொருளை எல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லி குப்பையில தூக்கி வந்து போட்டுறாதீங்க. ஆமாம், காலியான இந்த மாதிரி பேக்கெட்ஸை வச்சு நம்மளுடைய வீட்டை ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீல் குட் ஸ்மெல் வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து நம்மளால முடியும். ஸோ உங்களுடைய பீரோக்கு வாசமாக இருக்கணும், நல்ல ஒரு பர்ஃப்யூம் வந்து கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய துணி மடிச்சு வைக்கக்கூடிய இடங்கள், கபோர்டு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்மெல் இப்பெல்லாம் நீங்கள்லாம் பீரோவை ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இனிமேல் இந்த பேக்கெட்டை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரீயூஸ் வந்து பண்ணி பாருங்க. ஃப்ரீயாக ஒரு சென்ட்டை வந்து உங்களுடைய பீரோக்கு ரெடி பண்ணிடலாம். துணி காய வைக்கிறதுக்காக இந்த மாதிரியான நைலான் கயிறு எல்லாமே எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கும். நம்ம வெளியிலேயே கட்டியிருக்கிறதுனால மழை வெயில்னு பட்டு சீக்கிரமாக வந்து இந்த கயிறெல்லாம் இத்து போய் அந்து வந்து விழுந்துரும். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு இனிமேல் நீங்கள் எப்போ இந்த நைலான் கயிறு வாங்கினாலுமே ஃபர்ஸ்ட் வந்து சோப்பு தண்ணியில் வந்து நினச்சிக்கோங்க. ஒரு பக்கெட்டில் சோப்பு தண்ணியை கலந்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து இந்த கயிறை வந்து ஊற வச்சிருங்க. ஸோ இந்த கயிறு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக இத்து போகாமல் ரொம்ப நாள் உங்களுக்கு வரும். மிக்சி க்ளீன் பண்ணும்போது அடிஷ்னலாக இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. பளிச்சு பளிச்சுன்னு உங்கள் மிக்சி வந்து மின்னும். ஸோ மிக்சியை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம தொடச்சாலுமே மேலே லைட்டாக பிசு பிசுப்பு வந்து இருக்கும் கயிறு வந்து டச் ஆகும்போது. ஸோ நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டை கொஞ்சமாக வந்துட்டு மிக்சியில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு ஈர துணி வந்து வச்சுட்டு அதை லைட்டாக வந்து தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா போதும். அதில் இருக்கிற எல்லா அழுக்குமே போய் மிக்சி வந்து பார்க்குறதுக்கு புதுசு போல் பளிச்சுன்னு வந்து இருக்கும். நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே படாத மாதிரியும் வந்து இருக்கும். பிசு பிசுப்பு எல்லாமே போயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுடைய cleaning ரொட்டீனில் இந்த டிப்பை ஆட் பண்ணி பாருங்க. இந்த தேங்காய் எல்லாம் உடைக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா அது ரொம்பவே சிரமமாக வந்து இருக்கும். ஒரு கல் வச்சோ இல்லைன்னா மத்து வச்சோ சில்லு சில்லாக உடைச்சி அதிலிருந்து நோண்டி எடுத்துட்டு இருப்போம். இனி இந்த ரிஸ்க் வந்து நம்மளுக்கு தேவையே இல்லை. ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே முழு மூடியே எடுத்து கத்தி வச்சு நோண்டுனீங்க அப்படின்னா போதும், பீசஸ் அவ்வளோ அழகாக வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பாவக்காய் வந்துட்டு ரொம்ப நாள் உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்க. ரொம்ப நாளுக்கு உங்களுக்கு வரும், வாடாது வதங்காது. அந்த பாவக்காயிலிருந்து தண்ணியும் அவ்வளோ சீக்கிரம் விடாது. ஒன்றும் இல்லை, பாவக்காவை 2 பீஸாக வந்து கட் பண்ணி உடச்சி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து சுருங்காமையும் வதங்கி போகாமையும் பழுக்காமையும் பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் பாவக்காய் எல்லாம் நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற கசப்புக்குனாலேயே நிறைய பேர் அதை சாப்பிட வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய tips வந்துட்டு அந்த கசப்பு தன்மையை போக்குறதுக்காக ஒரு ஒரு டைமுமே நம்ம நியூவான tips எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி tips வீடியோஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் வந்து வாட்ச் பண்ணி பாருங்க. அண்ட் இன்னைக்கும் இந்த video வில் ஒரு புது tips வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் பாவக்காவை ஒரு தண்ணியில் வந்து போட்டு வச்சிருங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் அதில் சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாலே போதும். அதில் இருக்கிற கசப்பு தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே பெரும்பாலும் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் சமைக்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பு தண்ணியில் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது இந்த பாவக்காய் மட்டும் இல்லை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் போட்டீங்கன்னாலும் ரொம்ப நேரம் வச்சாலும் அது கருத்து போகாமல் இருக்கும். நார்மலான நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே நல்லா டார்க்காக கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். கத்திரிக்காய் எல்லாம் தண்ணியினுடைய கலருமே ரொம்ப பிளாக்காக வந்து மாறிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்த தண்ணியில் வந்துட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே பண்ணால் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அது கருத்து போகாமல் ரொம்ப நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஜன்னலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது ஒட்டடை குச்சியோ இல்லைன்னா தொடப்பமோ வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே குட்டியான பிளேசஸில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிமூவ் ஆகாது. பெருசாக மேலே ஏதாவது ஒட்டடை இருக்குது அப்படின்னா மட்டும் அதில் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் பழசாக இருக்கக்கூடிய ப்ரஷ் ஏதாவது வந்து எடுத்துக்கோங்க. பெயிண்டிங் ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா அது சின்னதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெருசாக இருந்தாலும் சரி, அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே மைன்யூட்டான இடங்கள், தொடப்பமோ இல்லைன்னா ஒட்டடை குச்சியோ உள்ளே போகாத இடங்களை கூட ரொம்பவே சீக்கிரமாக சூப்பராக வந்து உங்களால் க்ளீன் பண்ணிடுறதுக்கு முடியும். எல்லா டஸ்ட்டையுமே ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கும் முடியும். நாம் துணி நகை இதெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பேக் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த துணி பையன் நம்ம எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வந்து நம்ம வச்சுருப்போம். பட் இது ரொம்ப பெருசாக அப்படியே வந்து மடித்து வச்சிருக்கிறதுனால நிறைய இடத்த வந்து பிடிச்சிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதை வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பேக்கை நான் இதில் video வில் காட்டியிருக்கிற மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு மேலே அந்த கைப்பிடி வந்து உங்களுக்கு நல்லா நிறையா வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இன்கேஸ் பத்தாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து அதில் பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு ரொம்ப ஒரு பேக்கை வைக்கிற இடத்துல 3-4 பேக்கை வந்து உங்களால் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி பாருங்க. நீங்கள் அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். மறக்காம video வை வந்து சேவ் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஜுவல்லெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் ஜுவல் போட்டு வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு கவர் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கவர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கவரில் இந்த மாதிரி ஒரு சின்ன சிசர் வச்சு ஒரு சின்ன வந்து ஒரு கட் மட்டும் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கட் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ் இதெல்லாம் வந்து கொண்டு போவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ரஷ்ஷை வந்து இதில் உள்ள வந்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய வாட்டர் எதுவுமே உங்களுடைய பேக்கில் வந்து சிந்தாது. ஸோ பேஸ்ட் எதுவும் ஆகாமல் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், ஹைஜீனிக்காகவும் வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ராவலில் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க. நான் அல்லக்காது கம்மல் குத்த போகும்போது நகைக்கடைக்காரர் சொன்ன ஒரு சீக்ரெட்டான டிப்பை தான் இந்த video டைய எண்டாக வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். எஸ், நம்ம சின்ன சின்ன தோடெல்லாம் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய திருகாணி வந்து கலண்டு விழுந்துருங்கிற பயம் வந்து இருக்கும். மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்காது, லாஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ இனி அந்த பயம் வந்து நம்மளுக்கு வேண்டாம். ஸோ அந்த திருகாணியினுடைய மரத்தில் வந்துட்டு நெயில் பாலிஷ் வந்து இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வச்சு விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா திருகாணி வந்து திருகுனீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். மிஸ் ஆகிறதுக்கான எந்த சான்ஸுமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இது நீங்கள் கவரிங் ஜுவல்லாக இருந்தாலும் சரி, கோல்டு ஜுவல்லாக இருந்தாலும் சரி, இந்த டிப் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். மெயினாக குழந்தைங்களுக்கெல்லாம் கோல்டு இயரிங்ஸ் வந்து நம்ம போட்டு விடுறோம் அப்படின்னா இந்த டிப் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருக்கும். ஸோ இந்த video வில் உங்களுக்கு எந்த டிப் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் video வை ஷேர் பண்ணுங்க.